Welcome to Samsul Stories. உங்களுக்கு கோபி மஞ்சுரியன் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. உங்களுடைய குடும்பத்துக்கும் அதை வாங்கி கொடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமாக குழந்தைங்களுக்கு வாங்கியே கொடுக்காதீங்க. ஏன்னா கோபி மஞ்சூரியனை கர்நாடக மாநிலத்தில் தடை பண்ணியிருக்காங்க. எதுக்காண்டி தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். புதிய வீடியோக்களுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோபி மஞ்சுரியன் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். கோபி மஞ்சூரியனா மஞ்சூரியன் மஞ்சூரியன் அப்படிங்கிறது ஒரு சைனீஸ் உணவு வகைங்க. சைனால இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு உணவு வகை. இந்தியாவில் வந்து தென்னிந்திய மாநிலங்களே வட இந்திய மாநிலங்களையும் அதிகமாக வந்து இதை விற்பனை பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமாக மாலை நேரங்களில் தெருவோர கடைகளில் விற்பனை பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா மக்கள் அதிகமாக விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. விரும்பி வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று சுவை நல்லாயிருக்கும், ரெண்டாவது வந்து விலை வந்து ரொம்ப மலிவாக இருக்கும். ஸோ சுவை நல்லா நல்லா இருக்கிறதுக்கு வந்து ரெண்டு விஷயங்களை பண்ணுவாங்க. ஒன்று அதிகமாக நிறமேற்றுவாங்க, ரெண்டாவது வந்து அஜினமோட்டோ போடுவாங்க. இந்த நிறமேற்றுறது இருக்குல்ல, அதுக்கு வந்து எப்படின்னா ஆலூரா ரெட் அப்படிங்கிற ஒரு செயற்கை நிறமையை வந்து சேர்க்குறாங்க. ஆலூரா ரெட் அப்படின்னா ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா கேசரி பவுடர், அவ்வளோதான். இப்போ நம்ம வீட்டில் வந்து ரவையில் கேசரி பண்ணுறோம், சேமியாவில் கேசரி பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ அதற்கப்புறம் நம்ம வந்து நமக்கு என்ன நிறம் பிடிக்குமோ அந்த நிறத்தை வந்து சேர்ப்போம். சிவப்பா, பச்சையா, மஞ்சளா அந்த மாதிரி சேர்ப்போம். அந்த மாதிரி தான் இந்த கோபி மஞ்சூரியனில் வந்து அதிகமாக ஆலூரா ரெட் இந்த கேசரி பவுடரை சேர்க்கறதுனால கே கர்நாடக அரசு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா இந்த கேசரி பவுடர் வந்து பலவிதமான நோய்களை வந்து உண்டாக்கும். எப்படின்னா நரம்பு தளர்ச்சியை உண்டாக்கும், மூளைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், கண் குறைபாடு ஏற்படும், அதே மாதிரி வந்து அதிகமாக கோபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்க நடக்கிற சக்தியை வந்து கொஞ்சம் வயசுல இழந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக ஃபைனலாக ஒரு பாயிண்ட் வந்து புற்றுநோய் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க அதிகமாக சாப்பிட்றதுனால. ஆனால் கர்நாடக அரசினுடைய அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பேக்கரிகளில் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த கேசரி பவுடரை பயன்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து தெருவோர கடைகளில் அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் இந்த தடை அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ வந்து இதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு தமிழ்நாட்டோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கர்நாடகத்தில் வந்து பான் குஸ்காலா குட்காலா இன்னும் வந்து தடை இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தடை பண்ணிட்டோம். இந்த நிறமேற்றக்கூடிய பொருட்கள் இருக்குல்ல, அதாவது இந்த கோபி மஞ்சூரியன், அதே மாதிரி எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக நிறமேற்றி விற்கிறாங்க, சிக்கன் ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லை சிக்கன் மஞ்சூரியனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து காளானாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எங்களுடைய அதிகாரிகள் ஆய்வு நடத்திட்டு தான் நாங்கள் முடிவு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து சமீபத்தில் வந்து புதுச்சேரியில் வந்து பஞ்சு மிட்டாயை தடை பண்ணாங்க. பஞ்சு மிட்டாயில் வந்து ரோட்டோமைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருந்துச்சு. அந்த வேதிப்பொருள்னால குழந்தைகளுக்கு புற்றுநோய் ஏற்படக்கூடிய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால புதுச்சேரி அரசு தடை பண்ணாங்க. அடுத்து தமிழ்நாடு தடை பண்ணாங்க, அடுத்து கோவா தடை பண்ணாங்க, அடுத்து கர்நாடகா தடை பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி தான் ஆய்வு நடத்தி முடிச்சு முடிச்சுட்டு தான் நாங்கள் தடை பண்ணுவோம் அப்படின்னு மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, you are what you eat. நீங்கள் வந்து என்ன சாப்பிட்றீங்களோ அதுவாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை சாப்பிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக நம்ம வாழலாம். ஆரோக்கியம் இல்லாத உணவுப் பொருட்களை சாப்பிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஆரோக்கியம் இல்லாமல் தான் நம்ம வாழணும். ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நான் பேசுகிற ஒரு விஷயம். வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி இன்னும் தெளிவாக பேசலாம். நன்றி.